வணக்கம் என் பேர் மர்லீனா இந்த சமீபத்தில் ஒரு டூ த்ரீ டேஸாக திஸ் ப்ராப்ளம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு இந்த ப்ராப்ளம் எதனால் நடக்குதுன்றது எங்களுக்கு சத்தியமாக புரியல நான் ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாம் சொல்லிக்கிற ஒரே விஷயந்தான் நிறைய கமெண்ட்ஸ் நிறைய கெட்ட பேர் பேட் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தமிழில் நீங்கள் திட்டுறீங்க நடந்தது என்னன்றதை புரிஞ்சிக்காமல் தயவு செஞ்சு இன்னொருத்தவங்களை தப்பா பேசாதீங்க அது மட்டும் இல்லாம ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்ல இருந்து வரனால மிரட்டி குடும்பக்கார உலகத்துல நாங்க வாழல என்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்டயும் நீங்க விசாரிக்கலாம் இது ஒரு அபாண்டமா ரொம்ப கொச்சையா ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல ரொம்ப மன உளைச்சதாக ஏற்பட்டு மூணு நாள என்னால சாப்பிட முடியாம தூங்க முடியாம என் பொண்ணை என்னால் பார்க்க முடியாம இந்த லெவலுக்கு என்னை வந்து கொண்டு வந்து விட்டுருக்கீங்க இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அந்த பொண்ணு என் வீட்டில் ஒரு பொண்ணாதான் நான் பார்த்துருக்கேன் இது வரைக்கும் அது அவளுக்கே நல்லா தெரியும் இந்த மெசேஜை என்னால் அவனால டைரக்டா கன்வே பண்ண முடியல உங்களால முடிஞ்சா நான் சொல்ற மெசேஜை அவகிட்ட கன்வே பண்ணிருங்க ரேகா உனக்கு அக்காவை பத்தி நல்லாவே தெரியும் அக்கா உன்னை எந்த விதத்திலையும் கஷ்டப்படுத்துனதுன்னு நினைச்சதே இல்லை உன் கைப்படியே எனக்கு லெட்டர் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன்றதே நான் இப்பதான் தொடர்ந்து பாக்குறேன் இவ்வளவு லவ் இவ்வளவு அஃபெக்ஷன் நீ எதுக்காக இதெல்லாம் செய்யறமா உனக்கு ஏதாவது வேணும்னா அக்கா கிட்ட கேட்டு நீ பேசிருக்கலாமே எதுக்காக நீ இவ்வளவு தூரம் ஒரு ஃபேமிலிய டேமேஜ் பண்றமா அது உனக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாம நீ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க இட்ஸ் நாட் ரைட்மா உனக்கு புரியல இப்போ என்னைய பத்தி அண்ணனை பத்தி நீ பேசுற பாப்பாவை பத்தி பேசுற சரி பரவாயில்ல நீ பேசிட்ட எங்க மாமனார் என்னமா பண்ணாரு எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமாமா நைட்டும் பகலும் தூங்காம எவ்வளவு நீ யோசிக்க மாட்டியா தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட சொல்றேன் எந்த புகார் நீ கொடுக்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நீ எங்களை பத்தி கூட பேசு ஆனா நீ பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களை இழுத்து அட்டென்ஷன் கொண்டு வரணும்னு நினைக்க கூடாதுமா இட்ஸ் நாட் ரைட்